வீரவேல் முருகனுக்கு அரோகரா. நெஞ்ச கனகல்லு நிகழ்ந்துருக தஞ்சத்து அருள் சண்முகனுக்கியல் செஞ்சோர் புனை மாலை சிறந்திடவே பஞ்சகர ஆணை பதம் பணிவாம். ஆடும் பரிவேல் அணி சேவலன பாடும் பணியே பணியாயருள்வாய். தேடும் கயமா முகனை செருவில் சாடும் தனியான சகோதரனே. உல்லாச நிரகுல யோக இத சல்லாபனோதனும் நீயலையோ. எல்லாம் மறையன்னை இழந்த நலம் சொல்லாய் முருகா சுரபூபதியே. வானோர் புணர்வார் கனல் மாருதமோ நானோ தயமோ நவில்லான் மறையோ. யானோ மனமோ எனை ஆண்ட இடம் தானோ பொருளாவது சண்முகனே. வளைபட்ட கை மாதொடு மக்கள் எனும் தலைப்பட்டழிய தகுமோ தகுமோ. கிளைப்பட்டெடு சூர் உரமும் கிரியும் தொலைபட்டுருவ தொடுவேலவனே. மகமாயை கலந்திட வல்லபிரான் முக ஆறும் மொழிந் தொடிந்திலனே. அகமாடை மடந்தையர் என்றயரும் சகமாயுள் நின்று தயங்குவதே. தினியான மனோ சிலை மீதுனதால் அணியார் அரவிந்தம் அரும்பூ மது பணியாயன வள்ளே பதம் பணியும் தனியா அதிமோகதயாபரணி. கெடுவாய் மணனே கதில்கேள் கருவாது எடுவாய் வடிவேல் இறைதாள் நினைவாய் சுடுவாய் நெடுவேதனை தூள்படவே விடுவாய் விடுவாய் வினையாமையுமே. அமரும் பதிகேல் அகாம் எனையும் விமர கடமை பொருள் பேசியவா. குமரன் கிரிராச குமாரி மகன் சமரம் பெருதானவனாசகனே. மட்டூர் குழல் மங்கையர் மங்கை பலை பட்டூசல் பாடும் பரிசந்தொழிவன் தட்டூடு அறவேல் சைலத்தெரியும் நெட்டூர நிராகுல நிற்பயனே. கார்மாமிசை காலன்னவரில் களப தேர்மாமிசை வந்து எதிரப்படுவா. தார் மார்பலாரி தலாரி எனும் சூர்மாமடியே தொடுவேலவனே. கூகாயன என் கிளை கூடியல போகா வகை மெய்ப்பொருள் பேசியவா. நாகாசலவேலவ நாளுகவி தியாகாசுரலோக லோக சிகாமணியே. செம்மான் மகளை திருடும் திருடன் பெம்மான் முருகன் பிறவான் இரவான் சும்மா இரு சொல் அறையன்றலுமே அம்மா பொருள் ஒன்றும் அறிந்திலனே. முருகன் தனிவேல் முனினம் குருயன் அருகொண்டு அறியார் அறியும் தரமா உரு அன்று அரு அன்று உள அன்று இளதன்று இருளன்று ஒளியன்று என்ற என நின்றதுவே. கைவாய் கதிர்வேல் முருகன் கழல்வேல் உய்வாய் மனனே ஒழிவாய் ஒழிவாய் மெய்வாய் விழு நாசியோடு செவியாம் ஐவாய் வழி செல்லும் அவ்வா வினையே. முருகன் குமரன் குகன் என் முடிந்து உருகும் செயல் தம் உணர்வந்தருள்வாய். ஒரு புங்கவரும் புவியும் பரவும் ஒரு புங்கவையன் குணபஞ்சரணை. பேராசை என்னும் பிணியில் பிணிபட் ஓராவினையேன் உழல தகுமோ. பீரா முதுசூர் படவேல் எரியும் சூரா சுரலோக சுரங்கரணே சூரா சூ சூரா சுரலோக சுரங்கரணே. யாம் ஓதிய கல்வியும் எம்மறிவும் தாமே பெறவேலவ தந்ததனால் பூமேல் மயல் போய் அறமை புணர்வில் நாமேல் நடவீர் நடவீர் இனியே. உதியா மரியா உணரா மறவா விதிமாளறியா விமலன் புதல்வா அதிகா அனகா அபயா அமரா பதிகாவல சூர பயங்கரணே. வடிவும் தனமும் மனமும் குணமும் குடியும் குலமும் குடிபோகியவா அடி அந்தமிலா அயில்வேல் அரசே. இடியென்று ஒரு பாவி வெளிப்படனே மிடியென்று ஒரு பாவி வெளி.